வணக்கம் மக்களே, நான் உங்கள் பயணப்பித்தன். நம்ம பயணப்பித்தன் யூடியூப் சேனல்ல முதல் முதல் வந்து இன்டர்நேஷ்னல் vlog போட போறாங்க. இன்டர்நேஷ்னலாக நீங்கள் நினைக்க வேணாம், நம்ம இலங்கையில தான் இருக்கோம். இலங்கையோட கேபிட்டலான நம்ம கொழும்புல இருக்காங்க. ஆக்சுவலாக இதே நம்ம கொழும்புல ஃபர்ஸ்ட்டு. இப்போ இங்கே வந்து நம்ம நண்டு சாப்பிட போகிறோம். நண்டு சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கேருந்து ட்ரெயினில் வந்து கண்டி போக போகிறோம். இதே நம்மளுடைய முதல் நாள் பிளான். வாங்க நண்டு சாப்பிட்டு நம்ம வந்து ட்ரெயினில் போகலாம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து கொழும்பு வந்துட்டு இந்த ஹோட்டலில் தான் ரெஃப்ரெஷ் ஆனோம். ஜஸ்ட்டு த்ரீ ஹவர்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு கண்டி போகிறதுக்கு ட்ரெயின் இருந்தது. அப்படியே நண்டு சாப்பிட்டு போயிடலாம்னு டிசைட் பண்ணிட்டோம்.
நாங்கள் நண்டு சாப்பிட போகிறதுக்கு ஒரு ஆட்டோ புக் பண்ணியிருக்காங்க. அந்த ஆட்டோவில் வந்து எவ்வளோன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இ- இலங்கையில் உள்ள ஆட்டோ அந்த கார்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. இன்னும் நம்ம இந்தியாவில் வந்து ஒரு பத்து வருஷம் பின்னாடி நோக்கி போயிட்டு இருக்கு நமக்கு. அது பார்த்தீங்கன்னா அதாங்க கவர்மெண்ட் பஸ்ஸு, இங்கே உள்ள போகக்கூடிய பஸ்ஸு.
நாங்கள் வந்து ஆட்டோவில் போக ஆரம்பிச்சிட்டோங்க. அது கொழும்பு கோட்டை பக்கத்தில் அந்த ஹோட்டல் இருக்குது. அப்படியே கொழும்பு சுற்றி பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் வருங்க.
இந்த பில்டிங்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக கோட்டை, அதாவது கொழும்பு கோட்டையில் நம்ம இருக்கோம். இந்த ஏரியா பேர் வந்து இதெல்லாம் டச்சுக்காரங்கள் கட்டினதுங்க, பிரிட்டிஷ்காரங்க கிடையாது, டச்சுக்காரங்க கட்டினது. இது பக்கத்தில் நம்ம சாப்பிட வந்த அந்த நண்டு சாப்பிட வந்த இடம் இருக்குது. வாங்க போய் சாப்பிட போகலாம். ஆக்சுவலாக அந்த மியூசியம் இருக்குங்க, srilankan மியூசியத்துக்கு பின்னாடி தான் அந்த ஹோட்டல் இருக்குது. அங்கே தான் போயிட்டுருக்கோம். என்னுடைய அழகு சகோதரர்கள் விழாக்கில் எங்கள் அண்ணன் அழகு வைரமுத்து போயிட்டுருக்காரு. அவர் தான் நண்டு சாப்பிடணும் சாப்பிடணும்னு சொல்லிகிட்டே இருந்தார். கடையை தேடி போயிட்டுருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ இலங்கை சிலோன் பேங்குன்னு ஒன்று இருக்குது. இங்கே ஆக்சுவலாக பர்கர் கிங்கும் இருந்தது. பார்த்தீங்கன்னா ஆட்டோவை பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே கடைசியாக கண்டுபிடிச்சாச்சுங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் கிராப் நண்டு கடை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதை மெனு கார்டு வச்சுட்டாங்க. என்னென்ன நண்டில் என்னென்ன வெரைட்டி இருக்குன்றதை வச்சுட்டாங்க. இன்னைக்கு நண்டு ஒரு பிடி பிடிப்போம். சரிங்க வந்தாச்சு. எங்களுக்கு ட்ரெயின் வேறு மூணு மணிக்கு. அதுக்கு முன்னாடி நாங்கள் சாப்பிட்டு கெண்டி கிளம்பணுங்க. இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. நைட்டு வந்தால் நல்லா இருக்குங்க. இந்த கேண்டி லைட் டின்னர் அப்படிங்காங்கல்ல, கேண்டிலாம் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்தது லஞ்ச் டைம்னால அதை வைப் பண்ண முடியல. யாராவது இந்த வீடியோ பார்த்தவங்க srilanka கொழும்பு வந்தீங்கன்னா நைட் டைம் வந்து இங்கே நண்டு சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஹோட்டல் வந்து டச்சு ஏரியாவில் இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஹோட்டல் வந்து once upon a time Dutch ஹாஸ்பிட்டலாக இருந்திருக்கு. இப்போ அது அந்த ரெஸ்டாரண்ட்டாக மாற்றிருக்கிறாங்க. பார்த்தீங்களாங்க நண்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு அதான் சாப்பிட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து பட்டருங்க.
இது வந்து ப்ரெட்டு ப்ரெட் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நண்டு கொதிக்க கொதிக்க சூடாக பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே ஒயிட் ரைஸ் இருக்குது. இது ஏதோ தேங்காயில் வச்சுருக்காங்க, எனக்கு என்னென்னு தெரியலை. இதுக்கெல்லாம் எக்யூப்மெண்ட் இருக்குங்க. நான் வந்து பாட்னி குரூப் எடுக்கல. ஆனால் நான் எங்கள் நான்லாம் டுவெல்த்து படிக்கும்போது அங்கே உள்ள பயாலஜி பாட்னி பசங்க போய் ஏதோ அறுத்துட்டு இருப்பாங்க, தவளை எலிலாம் அந்த மாதிரி வச்சுருக்காங்க இந்த நண்டு இது பண்ணுறதுக்கு. பார்ப்போம், ரொம்ப நாள் கழிச்சு நண்டு ட்ரை பண்ணுறேன். இது ஆக்சுவலாக ஐம்பது டாலருங்க அந்த நண்டு. நம்ம ஊர் காசுக்கு நாலாயிரம் ரூபாய் இந்த நண்டு மட்டும். ஆக்சுவலாக நம்ம லஞ்சு வேறு லெவலாக சாப்பிட்டாச்சு, நண்டு கறி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ பில்லு வந்துச்சுன்னா seventy five dollars I that. நம்ம ஊர் காசுக்கு அரௌண்ட் வந்து ஒரு ஆறாயிரரூவான்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் அந்த கெண்டி போனோம் ஆக்சுவலாக அங்கேருந்து. இப்போ நீங்கள் பார்த்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா ஆசியாவிலே டாப் ஃபிஃப்டி ரெஸ்டாரண்ட்லேயே இதுவும் ஒன்று. இப்போ நம்ம வந்து ஹோட்டலில் இருந்து நம்ம ரெஸ்ட் சாப்பிட்டு முடிச்சு வெளியில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டுருக்கோம். இங்கே ஊபர் இருக்குங்க. ஆனால் என்ன அப்படின்னா நீங்கள் ஆட்டோவில் ஊபர்லேயே இங்கே போனீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு srilankan மணிக்கு வந்து நூறுரூபா. நம்ம ஊர் காசுக்கு around twenty eight twenty nine rupees இருக்கும். மூணு கிலோமீட்டர் தான் இங்கேருந்து ஸ்டேஷன் ஆக்சுவலாக. அதுக்கு முந்நூறுரூவா கேட்குறாங்க srilankan ருப்பியில். இதங்க கொழும்போட ரயில்வே ஸ்டேஷன். அப்படியே தமிழில் போட்டிருக்காங்க பாருங்கள், கோட்டை புகைரத நிலையம். அது பச்சை தமிழில் இருக்குது. நம்ம ட்ரெயின் வந்து மூணு மணிக்கு, அதாவது மூணு முப்பத்தஞ்சு போய் எந்த பிளாட்ஃபார்ம்னு பார்க்கணும். ஆக்சுவலாக நாங்கள் ஆன்லைனில் டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணியிருந்தோம். அதை இங்கே வந்து ஃபிசிக்கல் டிக்கெட்டாக கன்வெர்ட் பண்ண சொல்கிறாங்க. அதை கன்வெர்ட் பண்ண உள்ளே வந்திருக்கோம். பார்த்தீங்களா வந்து பாப்கார்ன் வந்து கலர் கலராக இருக்குது, ஐஸ்கிரீம் வச்சுருக்காங்க. இது வந்து தேர்ட் பிளாட்ஃபார்ம். நம்ம கண்டி போகிற ட்ரெயின் வந்து செகண்ட் பிளாட்ஃபார்மில் வரும்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் பிளாட்ஃபார்மில் போகணும் நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் கோச்செல்லாம் எங்கேருந்து கிளம்புது, அப்படி எங்கேருந்து ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா நம்ம சென்னை ஐசிஎஃப்ல இருந்தாங்க ரெடியாகி வந்தது. பாருங்கள், நம்ம ஊரில் அந்த பட்டாணி வச்சுருக்காங்க. நெய்ப்பருப்பு நூறு கிராம் வந்து அவங்க ஊர் காசில் நூற்றம்பது ரூபா, அதுவும் நூற்றம்பது ரூபா. இந்த பக்கோடாலாம் இருக்குது, சிப்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்குது. பட் ரேட்டு அவங்க ஊர் காசு அதிகம், நூற்றம்பது ரூபா. நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா கிட்ட வருது. இதாங்க செகண்ட் பிளாட்ஃபார்மு. நம்ம கெண்டி போகக்கூடிய ரயில் இதை. அங்கே டிடிஆர் நின்றுட்டுருக்காரு, அவர்கிட்ட கேட்டுட்டு போவோம் எங்கே இருக்குது அப்படின்ட்டு. இப்போ கிராஸ் ஆகி போகிறதெல்லாம் வந்து ஏசி ஃபஸ்ட் கிளாஸுங்க. நாங்கள் வந்து ஏசிலாம் புக் பண்ணல, நார்மல் தான் புக் பண்ணோம். சரி, இப்போ அந்த வேலை வந்து எங்கள் அண்ணன் வந்து ஒரு கோக் வாங்க போனாங்க. ஆக்சுவலாக அது நம்ம ஊரில் எழுநூற்றம்பது எம்எல் கோக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபது ரூபாங்க. நம்ம ஊர் காசுக்கு ஒரு தொண்ணூறுரூவா ஒரு கோக்கு. ரேட்டெல்லாம் பயங்கரமாக இருக்குதுங்க. ஆக்சுவலாக எங்கள் எங்கள் தான் ஆக்சுவலாக கடைசி இருக்குன்னு நினைக்கிறேன். இது எப்படி ஃப்ரண்டில் மூவ் ஆக போதா பேக்கில் மூவ் ஆகாத போதான்னு தெரியல. எங்கள் கோச் நம்பர் ஹச்சு, இதுதான் ஆக்சுவலாக ஹச்சுன்னு நினைக்கிறேன். ஹச்சு ரெண்டுன்னு போட்டிருக்காங்க. உள்ளே போய் பார்ப்போம். எப்படியோ உள்ளே ஏறி உட்காந்துட்டோங்க. எங்கள் அண்ணன் சீட்டில் உட்காந்துட்டாரு. நான் அப்படியே சினேரியோவை பார்க்க கிளம்பிட்டாங்க.
நம்ம ஏர்க்ராஃப்டில் இருக்க மாதிரியே அந்த ரெஸ்ட் ரூம் பக்கத்தில் வந்து அந்த லைட்லாம் எரியுதுங்க. நான் ஏரோ ஏரோப்ளேனில் தான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ட்ரெயினில் இப்போ தான் பார்க்கேன் இலங்கையில். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மக்களே, எங்கள் ட்ரெயின் சரியாக சாயங்காலம் ஆறரைக்கு வந்து கண்டி வந்துருச்சு. இங்கேருந்து நாங்கள் தங்கியிருக்க ஹாஸ்டலுக்கு போனோம். வாங்க போகலாம். அதாவது பெருமை மிக்க மலையகம் உங்களை அன்புடன் வரவேற்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த கண்டி வந்து மலையகம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா நிறைய தேயிலை தோட்டங்கள்லாம் இங்கே இருக்கும். நம்ம ட்ரெயின் இங்கே வந்துருச்சு. இதுலேருந்து இறங்கி போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம பேசஞ்சர். ஆக்சுவலாக I thought ரெண்டாம் நம்பர் பிளாட்ஃபார்மில் இறங்கியிருக்கு, வெளியில் போகும். நைட்டு ஒரு பத்து மணி ஆகுதுங்க. ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்தது. நாங்கள் தங்கியிருந்த ஹாஸ்டலை விட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். ஸ்வீட் சாப்பிட்றது ஒரே ஒரு கடை தான் திறந்துருந்தது. பரோட்டா போட்டுட்ருக்காங்க, சிலோன் பரோட்டா மாஸ்டர் போட்டுட்ருக்காரு. அதான் சிலோன் பரோட்டான்னு நினைக்கிறேன். நான் கேட்டது சிலோன் பரோட்டான்னாரு. சிலோனில் தான் இருக்கும், அப்போ சிலோன் பரோட்டாவாக தான் இருக்கும். போலீஸ்லாம் ரவுண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க நைட்டு. அந்த போயிட்டுருக்காங்க பாருங்க போலீஸ். வணக்கம் மக்களே, நம்மளுடைய srilanka பயணத்தில் முதல் நாள் யாத்திரையை நம்ம வந்து இன்னைக்கு வந்து நிறைவு செய்ய போகிறோம். ஒரு பேக்கரிக்கு வந்து ஸ்வீட் வாங்க வந்திருக்கோம். இப்போ கண்டி அல்ல இப்போ கெண்டின்னு நீங்கள் சொல்லலாம், அங்கே இருக்கோம் நாங்கள் srilankaவில். இங்கே பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணி ஆகுது, கடையெல்லாம் அடைச்சிட்டாங்க. ஏடிஎம்ஸ் நிறையா இருக்குது இங்கே, மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற இடம் எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது. மஞ்சள் கலரில் இருக்குது, பச்சை கலரில் இருக்குது, கருப்பு கலரில் இருக்குது, எல்லாமே இருக்குது. நேற்று நைட்டு, அதாவது நேற்று நைட்டுக்கு தூக்கமும் கிடையாது. காலையில் இயர்லி மார்னிங் ஃப்ளைட்டை பிடிச்சிங்க வந்து காலையில் யாழ்ப்பாணத்தில் சாரி கொழும்புல சுற்றிட்டு இப்போ வந்து சுற்ற ரொம்ப டயர்டாக இருக்குது. இன்னைக்கு தூங்கிட்டு நாளைக்கு வந்து நம்ம கெண்டியில் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். தொடர்ந்து இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். செகண்ட் எபிசோடில் நம்ம கெண்டியில் என்னென்னலாம் பார்க்க போகிறோன்றதை பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பயணப்பித்தன்.